ஒரு கதையோடு இந்த எபிசோடு ஆரம்பிக்க போகிறேன். ஒரு பழைய வீடு இருந்தது. அந்த வீட்டுக்கு பின்னால் ஒரு தோட்டம். அந்த தோட்டத்தில் ஒரு ஆமை இருந்தது ரொம்ப நாளாக. ஒரு நாளைக்கு இந்த ஆமை நினைக்குது, ஏன் இங்கேயே இருக்கோமே, நம்ம ஏன் கொஞ்சம் முன்னேறக்கூடாது அப்படின்ட்டு அது முடிவு எடுத்தது. அது முடிவெடுக்கிறதுக்கு ஒரு 20 நாள் எடுத்துச்சு. அதுக்கப்புறம் மொள்ள அப்படி இப்படி பார்த்தது. சரி, இந்த வீட்டுக்கு முன்பக்கம் நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு மொள்ள நகர்ந்து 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 ஒரு 2 வாரம் ஆகி அந்த பின்கட்டு படிக்கட்டுக்கு வந்தது. அப்புறம் இப்படி இப்படி பார்க்குது. சரி, இன்னும் கொஞ்சம் ஏறி பார்ப்போமே அப்படின்ட்டு ஒரு 5 நாள் அந்த படிக்கட்டில் ஏற ஆரம்பிக்குது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் யோசனை பண்ணுது. சரி, இன்னும் கொஞ்சம் வேகமாக போவோம் அப்படின்ட்டு அடுத்த 20 நாளில் அந்த 4 படிக்கட்டை ஏறிச்சு. அதுக்கப்புறம் யோசனை பண்ணுது, சரி நம்ம இப்படியே போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணி ஒரு மாதத்துக்கு அந்த பின்கட்டுலேருந்து ஹாலுக்கு வருது. அப்படி வந்து பரவாயில்ல, நல்ல வாழ்க்கையில் முன்னேறுறோம் நம்ம அப்படின்ட்டு இன்னும் ஒரு மாதம் எடுத்துக்குது. மொள்ள மூவ் ஆகி முன்கட்டுக்கு வருது. முன்கட்டு வந்தவுடனே பெரிய புது இடம் கண்ணுக்கு தெரியுது. ஆஹா, இத்தனை நாளாக நம்ம இதை விட்டுட்டோமே அப்படின்ட்டு சரி இன்னும் கொஞ்சம் போகலாம் அப்படின்ட்டு அந்த மின்கட்டு தாழ்வாரத்தை தாண்டி வருது. அதுக்கு வந்து ஒரு 3 வாரம் எடுத்துக்குது. அப்புறம் மொள்ள இறங்கி ஒரு 4-5 நாள் ஆகுது. படிக்கட்டு வழியாக இறங்கி ஃப்ரண்ட்டுக்கு வந்துடுது. பில்டிங்கை விட்டு வெளியில் வந்துடுது. அது வெளியில் வந்த உடனே அந்த பில்டிங் அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுது. டமாலு கீழே விழுதுன்னா பழைய வீடாச்சே. அந்த ஆமை திரும்பி பார்த்து சொல்லித்தான், நல்ல வேளை நம்ம வேகமாக வெளியில் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் லேட்டாக இருந்தால் என்ன ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லித்தான். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வேகம்லாம் அப்படி தான் இருக்குது. எந்த காலகட்டத்தில் நம்ம இயங்கி கொண்டிருக்கோம், எப்போ நம்ம எங்கே வேலை பார்க்குறோம், நம்ம சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த காலத்தை எப்படி அவங்க கருதுகிறாங்க, நாம் எப்படி கருதுகிறோம், ஒரு மணி நேரத்தில் நாம் எவ்வளோ வேலை பார்க்குறோம், நம்ம போலேயே ஒன்றுத்தருக்கு ஒரு எவ்வளோ வேலை பார்க்குறாரு, நம்ம என்ன பொருளை விற்கிறோம், நம்ம சர்வீஸ் எவ்வளோ வேகமாக துரிதமாக செயல்படுறோம், நம்ம என்ன டெக்னாலஜி தெரியும், அந்த டெக்னாலஜி தான் பெஸ்ட்டாக இல்லை இதை விட பெட்டர் டெக்னாலஜிலாம் இருக்கா, இதெல்லாம் நம்ம யோசனை பண்ணுறோமான்னு தெரியல. ஆனால் நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையில் வின் பண்ணிட்டோம். அந்த ஆமையாட்டம் தான் 4 மாதம் 5 மாதம் ஆயிருக்கு அந்த ஆமையால் பின்கட்டுலேருந்து முன்னால் வரத்துக்கு.
ஒருவேளை அந்த ஆமையால் அவ்வளோதான் முடியுமோன்னு தெரியாது. இன்னும் நாமெல்லாம் அப்படி இல்லையே, கொஞ்சம் வேகமாக வரலாம் இல்லையா? இப்போ நான் இன்றைக்கி அடுத்தால ஒரு நியூஸ் பேப்பர் பார்த்தேன். அதில் ஒரு பாப்புலர் பிராண்டு காரு, அதில் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, ஒரு லிட்டருக்கு 27.5 கிலோமீட்டர் இந்த வண்டி கொடுக்கும் அப்படின்றாங்க. இப்போல்லாம் நம்ம வண்டி வாங்குறதா இருந்தாலும் அதுதான் பார்க்குறோம், ஒரு லிட்டருக்கு எவ்வளோ தூரம் போகும்னு கேட்குறாங்க. முன்னெல்லாம் 100 கிலோமீட்டர்ஸ் அப்படிலாம் மோட்டர் பைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாம் மோட்டர் பைக் வாங்கச்சே 1970ஸ்லாம் ஒரு குறிப்பிட்ட பிராண்டு வாங்கினேன். அந்த பிராண்டு ஒரு லிட்டருக்கு 15-16 கிலோமீட்டர் கொடுக்கும். அதே அந்த காலத்தில் பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க. இப்போ அதே வண்டி இப்போ ரீலான்ச் பண்ணாங்கன்னா ஒரு வண்டி விற்காது. ஏனென்றால் 100 கிலோமீட்டர் ஒரு லிட்டருக்கு கொடுக்கும்போது நான் ஏன் 14 கிலோமீட்டர் போக வண்டி வாங்க போகிறேன்? இதுதான் பிரச்சனையே. கார்கள் கூட எடுத்துக்கோங்களேன், நம்ம முன்னால் யூஸ் பண்ண அம்பாசிடர், ஃபியட்டு, அதனுடைய எஃபிஷியன்சி, ஃபியூல் எஃபிஷியன்சி எப்படி இருக்குது, எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது. அதனால் காலத்தோடு நம்ம மாறணும். ரெண்டு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், எந்த இடத்துல இருக்கோம், எந்த நேரத்தில் இருக்கோம், இது ரெண்டும் முக்கியம். இப்போது இந்தியா பொறுத்தவரையில் உலக அளவு ஒரு ஜிடிபி ரேங்கிங் பார்க்கும்பொழுது உலகத்திலேயே மிக அதிகமான ஜிடிபி வருமானம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் நம்பர் 1 இருக்குது அமெரிக்கா. அப்படி அதுக்கப்புறம் சைனா இருக்குது. அது அப்படி பார்க்கும்போது நம்ம 4வது ரேங்கில் இருக்கோம். நம்ம 9வது ரேங்க்லேயோ 10வது ரேங்க்ல இருந்தோம், இப்போ 4வது ரேங்க் வந்துட்டோம். ஜப்பானை நம்ம முறியடிச்சுட்டு அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் ஒரு நெக்கு நெக்கினோம்னா அடுத்த ஸ்டேஜுக்கு ஜெர்மனியை நம்ம அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இருக்கிறது சைனா ஒன்று தான். அப்போது நல்ல வேகமாக வளர்கிறதுனால வாய்ப்புகள்லாம் இருக்குது, சரியான இடத்துல இருக்கோம். ஆனால் காலம் நம்ம அறியணும். இந்த சரியான இடத்துல இருக்கோம், இப்போ நம்ம சக்சீட் ஆகலைன்னா எந்த காலத்திலும் நம்மளால் சக்சீட் ஆக முடியாது. Now or never. சரி, இதை பற்றி யாராவது சொல்லியிருக்காங்களான்னா திருக்குறள், திருவள்ளுவர், காலம் அறிதல், குறள் எண் 484, ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின். அதில் சேயோன் அவர்களுடைய பொருள், ஒரு தொழிலை செய்வதற்கு ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து செய்தால் இந்த உலகத்தையே அடைய வேண்டும் என்று நினைத்தாலும் அது கைகூடும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், now or never. எவ்வளவு வியாபாரம் இருக்குது இப்பெல்லாம், எவ்வளோ போட்டி இருக்குது, அந்த போட்டியை விட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள போகிறோமா? அதை நம்ம பயன்படுத்திக்கலைன்னா நம்மளை விட முட்டாள் யாருமே இருக்க முடியாது. காலையில் எழுந்து நீங்கள் ஆஃபீஸ் வரீங்களா, சாயந்தரம் போகிற வரையில் என்ன பண்ணீங்கன்னு யோசனை பண்ணி பாருங்கள். ரெண்டு விஷயங்கள் இருக்குது, available time, productive time. Available time எல்லாருக்கும் ஒன்று தான். அதில் ப்ரொடக்டிவ் டைம்னா நீ என்ன ப்ரொடியூஸ் பண்ண, எத்தனை கொரிக்கு ஆன்சர் பண்ணேன், எத்தனை கஸ்டமருடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணீங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சால்வ் பண்ணீங்க. இந்த கேள்வியை தினம் நீங்கள் ஆஃபீஸை விட்டு புறப்படுறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ளேயே ஒரு சுய சோதனை பண்ணி பார்க்கணும். இல்லாட்டா அந்த ஆமையாட்டம் நம்ம ஆகிடும். ஸோ உலகத்தையே நம்ம அடையணும், அடைய முடியும். எந்த காலத்தில் இருக்கோம், எந்த இடத்தில் இருக்கோம். The best thing that is happening today is India is growing very very fast. We are no more a backward country, we are a developing country. இன்னும் கொஞ்ச நாள் நம்ம going to be developed country. இன்றையிலிருந்து உங்கள் நேரத்துக்கு மரியாதை கொடுங்க. உங்கள் நேரத்துக்கு நீங்கள் மரியாதை கொடுத்தா தான் உங்கள் நேரத்துக்கு மற்றவங்க மரியாதை கொடுப்பாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன்.